ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை பதினாறு புதன்கிழமை எல்லாம் அற என்னை இழந்த நலம் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். அருணகிரிநாதர் முருகப்பெருமானின் அருள் பெற்ற மெய்ஞானி. அவர் அருளிய கந்தர் அனுபூதி ஒரு ஞான நூல். அந்த நூலில் அருணகிரியார் முருகப்பெருமானிடம் தனக்கு எல்லாம் அறையெல்லா அருள் புரிவாயாக என்று வேண்டுகிறார். உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதனும் நீ அலையோ எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. முருகப்பெருமானே, விண்ணுலகிற்கும் மண்ணுலகிற்கும் தலைவரே, இன்பமுடையவரும் துன்பம் இல்லாதவரும் சிவயோக மூர்த்தியும் இனிமையாக பேசுகின்றவரும் மகிழ்ச்சியை தருகின்றவரும் அருள் திருவிளையாடல்களை நிகழ்த்துபவரும் நீரே. ஆதலால் அடியேனுக்கு எனது என்ற புறப்பற்றையும் யான் என்ற அகப்பற்றையும் நீங்கி நீக்கி பேரின்ப நலத்தை அருள வேண்டுமென்று அருணகிரிநாதர் வேண்டுகிறார். வீடு பேறு அடைய வேண்டும். தடையாக இருப்பவை அகப்பற்றும் புறப்பற்றும் ஆகும். இவ்விரு பற்றுக்களும் ஒழிந்தால்தான் விடுதலை கிடைக்கும். எனவேதான் கருணைக்கடலான கந்தனிடம் அருணகிரியார் பற்றுகளை நீக்கி அருள வேண்டுகிறார். வள்ளுவ பெருந்தகை யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும் என்று குறள் பேசுகிறார். ஆணவம் உயிர் மலம், உடலால் வரும் செல்வங்கள் அனைத்தும் எனது என்னும் மமகாரம். ஒருவருக்கு எனது என்னும் மமகாரம் அகன்றாலும் உயிர் மலமாம் ஆணவம் நீங்கப் பெறுவது அரிது. சிவயோகமூர்த்தியான கருணைக்கடலான திருச்சீரளவாய் எழுந்தருளியுள்ள முருகப்பெருமான் தன் பக்தர்களின் ஆணவ மலத்தை போக்கி விடுதலை அளிக்க வல்ல பெருமான். பகவான் ரமணர் மரண பயம் அதிகமுள்ள மக்கள் விடுதலை பெற ஈசனிடம் சரணாகதி அடைய உபதேசிக்கிறார். மரண பயம் மிக்குள அம்மக்கள் அரணாக மரணபவம் இல்லா மகேசன் சரணமே சார்வர் தம் சார்வோடு தாம் சாவுற்றார் சாவெண்ணம் சார்வரோ சாவாதவர் நித்தர். நற்குணம் படைத்த மரணபயம் அதிகமாக உள்ள மக்கள் மரணபயம் நீங்கும் பொருட்டு மரணம் ஜனனம் இரண்டும் இல்லாத மகேசனை அடைக்கலமாக புகுவார்கள். அதனால் அவர்களுடைய அகங்காரம் மமகாரங்கள் அற்றுப்போகும். சாகாத வரம் பெற்ற மக்கள் பிறகு மரணத்தை பற்றி எண்ணுவார்களோ? மண்ணில் தோன்றிய உயிர்கள் வாழ்ந்து உடல் மாயும். மரணம் தவிர்க்க முடியாதது, நடந்தே தீரும். ஆனால் இறுதியில் வரும் மரணத்தை விட மரண பயத்தால் சாகும் மனிதர்கள் அநேகம் அநேகம். பாம்பு கடித்துவிட்டது என்ற பயத்தால் இறப்போர் எண்ணிக்கை உண்மையில் விஷம் ஏறி இறப்பவர்கள் எண்ணிக்கை விட அதிகம்.
பயம் மனிதனை கொல்லும் மனநோய். தேகமே ஆன்மா என்று பாவிப்பது பொய்யறிவு. உடலை ஆன்மா என்று பாவிப்பவன் அஞ்ஞானி. பொய்யறிவு உள்ளவரை தேகத்திற்கு வரும் மரணம் தன் மரணமாக கருதப்படும். ஆனால் மரணம் உடலுக்கு மாத்திரமே, உயிர் அழிவற்றது, அனாதியானது. எனவேதான் பகவான் ரமணர் தேகாத்ம பாவம் ஒழிய உபதேசிக்கிறார். பொய்யறிவாகிய மரண பயம் நீங்கினால் வீடு பேறு அடைந்து மரணமில்லா பெருவாழ்வு வாழலாம். உலகமகா சத்குருவான கருணைக்கடல் கந்தன் தன் பக்தர்களின் மரண பயத்தை நீக்கி மரண பயமில்லா மரணமில்லா பெருவாழ்வு அளிக்கும் கருணாமூர்த்தி. இதை குறியீடாக உணர்த்தவே திருச்செந்தூரில் ஒவ்வொரு ஆண்டும் முருகப்பெருமான் ஆணவம் என்னும் சூரனை சம்ஹாரம் செய்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். அந்த நன்னாளில் நாட்டின் நம் நாட்டினிலிருந்தும் வெளிநாட்டிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து ஆறு நாட்கள் கந்த சஷ்டி விரதமிருந்து முருகனை தியானித்து தங்கள் உயிர் மலம் நீங்கி அவருடைய அனுக்கிரகம் பெற்று வாழ்வாங்கு வாழ்கின்றனர். ஒரு சின்ன கதைப்பு. சீடன் ஒருவன் குருவனை குருவை பார்த்து கேட்டான், சுவாமி, மரணம் வந்தால் நான் என்ன செய்ய? நல்லது, உடனே செத்துவிடு என்று பதிலளித்தார் குரு. சுவாமி, என்னால் சாக முடியவில்லை என்றால் நான் என்ன செய்ய? ரொம்ப நல்லது, வாழ்ந்து விடு என்று பதிலளித்தார் குரு. விட்டிடிற் கட்டமாம் விட்டிடாதுனை உயிர் விட்டிட அருள் புரிய அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.